ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சன்னா பிரியாணி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த சன்னா பிரியாணி எப்படி பண்ணியிருக்கிறன்றதை நீங்கள் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சன்னா பட்டாணி வந்து நான் நைட்டு வந்து ஊற வச்சுட்டேன் ஓவர் நைட்டு. இப்போ வந்து காலையில் நம்ம வந்து இந்த சன்னா பட்டாணியை வச்சுட்டு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். குக்கர் ச காஞ்சிடுச்சிங்க. குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாலு அஞ்சு ம பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். வணங்குறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வந்து வணங்கி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரையிலும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். புதினாவும் மல்லியும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புதினா மல்லியெல்லாம் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் தனியா பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஊற வச்சுருக்கிற சன்னா பட்டாணி வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணி போட்டு நல்லா நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சன்னா பட்டாணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டில் தாங்க கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது அதுக்கு ஒரு ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். நம்மளுக்கு வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அந்த மாதிரி வந்து இறால் பிரியாணி தனித்தனி டேஸ்ட் கிடைக்கும். சன்னா பிரியாணி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டு கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டம்ளரில் நான் வந்து ஒன்றரை டம்ளர் வந்து அரிசி வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி நான் இதில் அளந்து வச்சுட்டேன். அளந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் நம்ம அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து அதில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
புதினா மல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம விசில் விட்டுறலாம். ஒரு ரெண்டு விசில் நான் விட்டு எடுத்துக்க போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு மூணு விசிலுக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உதிரி உதிரியாக அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்குது பாருங்கள் ரைஸு. நமக்கு வந்து பட்டாணியும் பாருங்கள் நல்லா வெந்து வந்துடுச்சு. சூடாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.